காலை வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்னோட செட்டப்லாம் பார்க்கும்போது ஒரு மினி காட்டில் இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். பட் ஆக்சுவலி ஆமாம், இங்கே இருக்க ஃபீல் இருக்கிற சின்ன சின்ன பனிமூட்டம், லேசாக சன்லைட்டு, என் பேக்ரவுண்ட் செட்டப்பு, இதெல்லாம் ஃபீல் பண்ணும்போது அப்படி தான் இருக்குது. ஆனால் ஆக்சுவலி நான் ஒரு மாடி தோட்டத்தில் இருக்கேன். இது ஒரு மினி காடு மாதிரி தான் இருக்குது. நம்ம ஒருத்தர்கிட்ட போய் பேச போகிறோம். அவர் தான் இது எல்லாத்துமே மெயின்டைன் பண்ணுறாரு. வாங்க போகலாம். குட் மார்னிங் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம். காலை வணக்கம். நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஸோ உங்களை பற்றி சொல்லுங்க. உங்கள் பேர் எங்களுக்கு தெரியும். உங்கள் பேர் வந்து அருண். நீங்கள் வந்து மாடி தோட்டம் வச்சிருக்கீங்க, அவ்வளோதான் தெரியும். பட் இன்னும் பற்றி உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது, சொல்லுங்க.
என்னை பற்றி சொல்லணும்னா, நான் வந்து ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓ, ஆ
ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. ஸோ என்னால் அந்த அந்த பணி பண்ணும்போது நிறையா ஸ்ட்ரெஸ்லாம் வரும்ல, அதை எப்படி கம்மி பண்ணலான்னு தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம்.
ஆ ம்
பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்கு.
அப்படிங்களா?
அங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் தான் ஃபேமஸ்.
ஆமாம்.
ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே நிலத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்
நிலத்தில் நிறையா நம்மளுக்கு அனுபவம் இருக்குது. அதை வச்சு மாடித்தோட்டம் பண்ணும்போது நம்மளுக்கு அதுலேருந்து வரும்போது நிறைய ட்ராபேக்லாம் இருக்கும், லேர்னிங் நிறையா இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷமாச்சு. இப்போ இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% நம்ம வீட்டுக்கு தேவையான ஆர்கானிக்கான காய்கறிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இதுலேருந்தே?
ஆமாம், இதுலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ,
காய்கறிகள் இல்லாத கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ஒரு 25 வகையான கீரைகள் இருக்குது.
இங்கேயா? ஆ
ஆமாம், 25 வகையான கீரைகள் இருக்குது. எல்லாமே உண்ணக்கூடியது. ஸோ அதேமாரி மாற்றி மாற்றி நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுக்கு நேச்சுரலாக கெமிக்கல் இல்லாத ஒரு காய்கறிகள், அப்புறம் கீரைகள், அது மட்டும் இல்லாமல் பழங்கள் நம்மள்ட்ட இருக்குது. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு ஆறாக பிரிக்கலாம். நம்மள்ட்ட வந்து காய்கறிகள் வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் பழ மரங்கள் வச்சுருக்கோம், கீரைகள் வச்சுருக்கோம், நிறைய பார்த்துருப்பீங்க பூக்கள் வச்சுருப்போம்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் குரோட்டன்ஸும் வச்சுருப்போம்.
ம் ம்
இது தவிர நிறைய கிழங்குகளும் போட்டிருக்கோம். ஸோ இதில் ஒரு ஆர்வம், காலைல வந்தோடனே உங்களுக்கு இயற்கையான காற்று கிடைக்கும், அதாவது பியூரிஃபையான காற்று. இப்போ வெளில வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாசு அடைஞ்சிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பியூரிஃபையான காற்று இருக்கும்.
ம்
நிறைய ஆக்சிஜன் பியூரிஃபையர் பிளான்ட்லாம் வச்சுருக்கோம்.
ஓ,
ஸோ அது வந்து பியூரிஃபை பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும் நேச்சுரலாக. இப்போ நீங்கள் ஒரு மஞ்சளே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய இது எல்லாமே மஞ்சள் தான்.
இருக்கா எங்க மஞ்சள்? ஓ,
இது மோந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்மெல் ஒரு மஞ்சள் கசைக்கு மோந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நறுமணம் கொடுக்கும்.
ம்
அது மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சிலே வந்து பல வகையை நம்ம வச்சுருக்கோம்.
இஞ்சியா இது?
ஆமாம், இது இஞ்சி, இது இஞ்சி.
ஓ ஓ
இது எல்லாமே பொங்கலுக்கு அறுவடை, பொங்கல் தாண்டி அறுவடை பண்ணுவோம்.
ஓ
பொங்கலுக்கு தேவையான இஞ்சி இதுதான் நம்ம பயன்படுத்துவோம்.
ம்
ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான இஞ்சி.
ம்
ஸோ இதே மாதிரி புது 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 விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது ஒரு ஆர்வம் வரும்ல, அதனால தான் இவ்வளோ பெருசாக நம்ம டெவலப் பண்ண முடிஞ்சிச்சு.
ஆமா.
கண்டிப்பாக
நீங்க வந்து தஞ்சாவூர்ல இருந்து வந்தேன்னு சொன்னீங்களே, சரி, எத்தனை வருஷம் ஆச்சு சென்னை வந்து?
சென்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு. அதாவது படிப்புக்காக வந்தோம்.
ஆ ம்
படிப்பை முடிச்சுட்டு இங்கேயே வந்து ஸ்டார்ட் பண்ணி வேலை கிடச்சிருச்சு.
ஓகே.
வேலை கிடச்சோடனே இங்கேயே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம்.
ஆ ம் ம் ஆமா.
அப்போ வந்து வாடகை வீட்டில் தான் இருந்தோம். அப்போ வந்து ஒன்றும் பெருசாக பண்ண முடியல, ஏன்னா அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த வீடு வாங்கினோம்.
ம்
வாங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த எனக்கு ஃபுல்லாக ஆர்கானிக்கான காய்கறிகள், அதுக்கப்புறம் பிளான்ட் வளர்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு.
ம்.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தரங்காய் எங்கள் அம்மா போடுவாங்க. ஸோ அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டது தான். ஸோ அவங்க போட போட அந்த பட்டங்கள்லாம் போடுவாங்க. ஆடி பட்டம், தை பட்டம், அதுமாரி பட்டம் பார்த்து போடுவாங்க. அப்போ தான் முளைக்கும். <clears throat> விதைன்னு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அதுக்கு ஒரு உறக்கம் இருக்கும். நம்ம எப்படி தூங்கி ஏஞ்சாதான் நம்ம ஃப்ரீயாகும், அது மாதிரி விதைக்குன்னு ஒரு உறக்கம் இருக்குது.
ஓகே.
அந்த விதை உறங்க காலங்களில் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா முளைக்காது. பட்டம் பார்த்து பயிர் பண்ணுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பட்டம் பார்த்து நம்ம பயிர் பண்ணும்போது அந்தந்த பட்டங்களில் காய்க்கக்கூடிய காய்கள் நல்லா நிறையவே வரும். சில பேர் பட்டம் பார்க்காம போட்டுருவாங்க, அதில் கம்மியாக தான் ஈல்டு வரும், டேஸ்ட்டும் கம்மியாக தான் இருக்கும். நான் சொல்லியிருப்பேன், நிறையா வந்து பழ மரங்கள் நம்ம மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமாக பார்க்கக்கூடியது டிராகன் ஃப்ரூட்.
ம். ம்.
இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் டிராகன் ஃப்ரூட்டு.
இதுதான் டிராகன் ஃப்ரூட்டா இல்ல இது டிராகன்? இதுவா? ஓ,
ஆமாம், இதில் போயிட்டு மேலே வந்து உங்களுக்கு வரும். இது ஒரு கள்ளி வகையை சார்ந்தது தான்.
ஓகே.
இதுலேருந்து வரக்கூடிய பழங்கள் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. இது வந்து மாடி தோட்டத்திலேயே நிறையா வந்து ஈல்டு கொடுக்கக்கூடியது.
ம். அதாவது டிராகன் ஃப்ரூட்.
ஆமாம்,
ஓகே.
இப்போ நார்மல் பழங்கள் வந்து வச்சு வளர்ப்போம், அந்த அளவுக்கு ஈல்டு இல்லைன்னா கூட இது நம்பர் 1 அந்த பழ மரங்கள் வளர்க்கணும் அப்படின்னா இந்த டிராகனை கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு நிறைய ஈல்டு கொடுக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ வந்து கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் அந்த டிராகன் பழம்லாம் விற்கிது. அதை வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி உப்பு கரிக்கும்.
ம். ம்.
அதுக்கு காரணம் நிறையா அதோட ஈல்டு பெருசாக்கணும், காயை பெருசாக்கணும், நிறைய யூரியா டிஏபிலாம் போட்டு வளர்த்துறாங்க. நம்ம ஆர்கானிக் முறையில் நீங்கள் வளர்த்து சாப்பிடும் போது அந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இனிப்பாக இருக்கும்.
ம்.
நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் வீட்டில் வளர்த்து சாப்பிட்றதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வளர்த்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த உண்மையான அந்த டேஸ்ட்டே தெரியும்.
சரி வாங்க, அப்படி நடந்துக்கிட்டே பேசலாம்.
இப்போ தொண்டை கரகரன்னு இருக்குது, நம்ம ஓமவல்லியை பறித்து சாப்பிடுவோம், அப்போ சரியாயிடும்.
அப்படியா? எங்க இருக்குது?
ஆமாம், இங்கே இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த ஓமவல்லி இலைங்க.
ஆ.
இந்த ஓமவல்லி இலை நிறைய நாங்கள் பறித்து சாப்பிட்ருவோம். அதனாலே இது மொட்டையாக தான் தெரியும். முக்கியமான பெனிஃபிட் என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஃபீவர் வர மாதிரி இருக்குது, தொண்டை கரகரப்பாக இருக்குது, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு 4 இலை இதை மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த தொண்டை கரகரன்னு இருந்துச்சுல்ல, இப்போ அதெல்லாம் போயிடும்.
ம். ம். ஓ, <laughs> கசக்கலையா?
நம்ம நல்லா பேட்டி கொடுக்க முடியும். இது கசக்காது. உங்கள் வேப்பலையே ஒரு பிடி சாப்பிடுவோம்.
ஓப்பா,
அதனால் இதெல்லாம்
உங்களுக்கு பயங்கரமான நாலேஜ் இருக்கு. ஜென்ரலாவே இந்த மாதிரி வந்து மாடி தோட்டம் வைக்கும் போது இன்ட்ரெஸ்ட் இருக்கு, வைக்கிறத தாண்டி ஜாலியா பண்ணுவாங்க. கரெக்டா நீங்க சொல்றீங்க, நாங்க வந்து பொங்கலுக்கு தான் வந்து அதை அறுவடையே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பக்கா ஒரு கிராமத்து இது.
அதுதான் சீசன். அது பொங்கலுக்கு தான் சீசன்.
ஆ.
வந்து கிழங்கை பொறுத்த அளவுக்கு பொங்கலுக்கு தான் அதை அறுவடை பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ கொரோனா வந்துச்சு, நான் சொல்லியிருப்பேன் இது ஏர் பொட்டேட்டோ இருக்குன்ட்டு.
ஆ.
இந்த ஏர் பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் எங்களுக்கு நல்லா பலன் கொடுத்தது.
ஆ, அங்க இருக்கு. ம்.
ஏன்னா நீங்கள் காய்கறி வாங்க வெளில போக முடியாது.
ஆமா.
இந்த உருளைக்கிழங்கை வாங்கி போட்டுட்டிங்கன்னா 6 மாதம் கெடாது.
ஓ, ஓகே.
இந்த உருளைக்கிழங்கு அப்படியே கிடக்கும் ஒரு மூலையில்.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் அதே முளைச்சி வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
முளைச்சி வந்ததுக்கப்புறம் எடுத்து தோட்டத்தில் வச்சிட வேண்டியதான்.
ஓ, Okay okay.
மறுபடியும் வளர்ந்து நம்மளுக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது முளைக்காத வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
எப்பவுமே நாங்க வந்து உருளைக்கிழங்கு வந்து பூமி கீழே தான் பார்த்திருப்போம். இது ரொம்ப புதுசா இருக்கு, ஏர் பொட்டேட்டோ அப்படின்றது.
ஆமாம் ஆமாம், ஏர் பொட்டேட்டோ இது வந்து வெற்றிலை வெள்ளைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? இது வந்து கொடியில் காய்க்கக்கூடிய ஒரு உருளைக்கிழங்கு.
ம்.
இது நம்மளுடைய நாட்டு ரகம்தான். இது வந்து அழிஞ்சிருச்சு. பல பேர் பாருங்க, உங்களுக்கே தெரியல.
ம். ஆமா.
இது இப்போலாம் வந்து சந்தையில் வர ஆரம்பிச்சிருக்கு. அதோட பூக்கள் தான் அங்கே பூத்துருக்கு பார்த்தீங்களா? இது நல்லா அழகாக இருக்கும். இங்க பாருங்க, இது வந்து பூக்கள்.
ஓகே.
இது நல்லா கொத்து கொத்தாவே பூக்கும், நல்லா அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் அது வெளில வரல, மொட்டு மொட்டாக இருக்குது.
ம். ம்.
வெளில வரும்போது நல்லா அழகாகவே இருக்கும். பூ பூத்து தான் இப்படி ஒரு காயாக வரும்.
பயங்கரமா இருக்கு. அதோட டேஸ்ட்லாம் அப்படியே உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும் நம்ம ஓ, எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது.
அதே மாதிரி தான் இருக்கும், எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. இன்னொன்று என்ன, அந்த வாயு தொல்லை. இப்போ நார்மல் உருளைக்கிழங்குல வாயு பிடிச்சிக்கும், நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
இதில் அந்த வாயுவே கிடையாது.
ஸோ நிறைய காய்கறிகள் தாண்டி பழங்கள்லாம் எவ்வளோ இருக்குங்க?
பழங்கள் நிறையா வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே காய்க்கக்கூடிய பழங்கள் தான் வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ வச்சாலும் காய்க்கும். நம்ம ஒன்று ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம அவுட்கம் எதிர்பார்க்குறோம்.
ம்.
ஓகே, ஒரு இன்புட் நம்ம கொடுக்குறோம், ஒரு அவுட்புட் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்படிங்குள்ள இந்த டிராகன் பழங்கள் நிறைய நம்ம வச்சுருக்கோம்.
ம்.
இதை தாண்டி மல்பரி வச்சுருக்கோம்.
போலாமா? இங்க மல்பெரி. வாவ்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குச்சை வச்சே நம்ம வளர்க்கலாம். இப்படி ஒரு கட் பண்ணி வச்சோம் அப்படின்னா அது வளர்ந்துரும்.
ஓ.
இது ஒரு க்ரோ பேக்கில் தான் நம்ம வச்சுருக்கோம்.
ஆ.
இப்படி வைக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இது அருமையான டேஸ்ட் இருக்கும், நல்ல இனிப்பாகவே இருக்கும். இப்போ மழை பெஞ்சு நல்லா.
இது வந்து பழுத்த ஸ்டேட்ல தான் இருக்கா? அது காயா?
ஆமாம், இது வந்து பழுத்துருச்சு.
ஓ.
காய்ங்கிறது இதுதான். இது வந்து காய், இது வந்து பழம்.
ஓகே ஓகே.
இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்க, நல்லா இனிப்பாகவே இருக்கும்.
ம்.
சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
படக்குன்னு உடஞ்சிச்சு.
எப்படி இருக்குது? திராட்சை மாதிரி இருக்கா?
ம். ஆமா ஆமா.
கிரேப்ஸ் டேஸ்ட் இருக்கும். வாய் அந்த நாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரெட்டாக மாறிடும். இதே மாதிரி இதை பாருங்க.
ம்.
ஸோ இதே மாதிரி சிகப்பாக வர பழங்கள்ல வந்து சத்துக்களும் அதிகம்.
அது ரத்தம் மாதிரி இருக்கு.
ஆமாம், ரத்தம் மாதிரி இருக்கு பாருங்க.
ம்.
நீங்கள் ஒரு பீட்ரூட் சாப்பிட்றதுக்கும் இது சாப்பிட்றதுக்கும் சமம்.
ஓ. இது அதோட சீசனா இந்த மல்பெரிஸோட?
மல்பரிக்கு நான் சீசன் வந்து இல்லைங்க. இது கட் பண்ணி விட்டாலே உங்களுக்கு வரும்.
ஓகே.
இப்போ இந்த பழங்கள்லாம் நான் நம்மளுடைய நார்மல் மார்க்கெட்லேயே கிடைக்காதுல்ல.
ஆமா.
இப்போ நார்மல் மார்க்கெட்டில் ஒரு மல்பரி இருக்குது, பிளாக்பெரி இருக்குது. பிளாக்பெரி கூட கிடைக்கும், இது கிடைக்காது.
ம். ம். ம்.
இந்த பட்டுப்புழுலாம் இருக்குல்ல, பட்டுப்புழு உற்பத்திக்கு இந்த இலையை தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம். ஓ.
இந்த இலையை தான் கட் பண்ணி கட் பண்ணி அந்த பட்டுப்புழுவுக்கு உணவாக போடுவாங்க.
ஓகே.
அந்த மரம் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் இதோட சீசன்லாம் முடிஞ்சிருச்சு.
நைஸ்.
இது வந்து பார்த்தீங்கன்னா செரின்னு சொல்லுவாங்க.
சரி. ஓ.
ஆமாம், இது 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 பர்முடா செரி.
ஓகே. அதோ அதோ இருக்கு.
இது நல்லா, ஆமாம், இது ரெட் கலரில் வரும்.
ஆமா. ஆ.
ஒரு ஆப்பிள் மாதிரி ஒரு வடிவத்தில் இருக்கும். குட்டியாக ஒரு ஆப்பிள் பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கும்.
ம்.
இது வந்து பர்முடா செரின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து லெமனுங்க. இது நிறையாவே காய்க்கும். இது டேபிள், ஆமாம், table lemon.
கொச்ச கொச்சன்னு இருக்கு. இதுதான் Table lemon. Okay, normal lemon கிடையாது.
ஆமாம், டேபிள் லெமன்.
ஆனா என்ன டிஃபரன்ஸ்?
ஆமாம், நார்மல் லெமன் கிடையாது, டேபிள் லெமனு. டேபிள் லெமனுங்கிற போது இது டேபிள் ஆரஞ்சுன்னு கூட சொல்லுவாங்க. என்னென்னா ஆரஞ்சு மாதிரி நம்மளால் உரிக்க முடியும் இதை.
ம். Okay okay.
ஆனால் நம்ம லெமனை உரிக்க முடியாது.
ஆமா.
சரியா? இது ஆரஞ்சு மாதிரி இதை உரிக்க முடியும்.
ஏய் ஆமா ஆமா.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லெமன் வந்து ஒரு 10 லெமனுக்கு சமம். அந்த அளவுக்கு புளிப்பாக இருக்கும், பயங்கர புளிப்பாக இருக்கும்.
புளிப்பா இருக்கும்.
இதை நீங்கள் ஜூஸ் போட்டு நாட்டு சக்கரை போட்டு அழகாக குடிக்கலாம்.
ம்.
இதை மாதிரி உரிச்சிட்டு அந்த இதை பாருங்க, எவ்வளோ அந்த ஸ்மெல் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா?
ம். அந்த இது ஸ்மெல் வருது. அந்த
நல்லா இருக்குது அந்த ஸ்மெல்லு, நல்லா அந்த ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். இன்னொரு விஷயம், நம்ம மெராக்கிள் ஃப்ரூட்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது இதாவது இதேமாரி தான் இருக்கும், குட்டியாக இருக்கும்.
ம்.
அந்த மெராக்கிள் ஃப்ரூட்டை யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு இதை சாப்பிட்டோம்னா தித்திக்கும்.
அப்படியோ?
ஆமாம், அந்த மெராக்கிள் ஃப்ரூட் செடி இருக்குது, ஆனால் பழம் இல்லை இப்போதைக்கு.
இருக்காது. பழம் இல்ல.
ஓ, ஓகே.
பட் ஆனால் அதையும் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா என்ன புளிப்பான ஃப்ரூட்ஸ் கொடுத்தாலும் அது இனிக்கும் அப்படியே. அந்த பக்கம் டிராகன்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள்.
வாட்டர் ஆப்பிள் எங்க இருக்குது?
ஆமாம், வாட்டர் ஆப்பிள் இதோ இது வந்து வாட்டர் ஆப்பிள்.
ஓ, ஓகே. இன்னும் இது பண்ண வளரலையா ஆப்பிள்?
அங்கே ஒரு இல்லை, அது காய்க்குது.
ஓ, ஓகே.
அது இப்போ சீசன் இல்லை, நல்லாவே இருக்கும். வாட்டர் ஆப்பிளுங்கிறது நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும்.
ம்.
இது வந்து சிகப்பு கலர் உள்ள வாட்டர் ஆப்பிள்.
ஓ.
அதே மாதிரி இதுலேயே நிறையா இருக்குது. இது கேரளாலேருந்து வர வச்சு வளர்த்தோம்.
ஓ.
சின்ன பிளான்ட்டாக தான் வந்துச்சு நம்மள்ட்ட, இப்போ பெரிய பிளான்ட்டாகவே மாறி இருக்குது. அதேமாதிரி அங்கே ஒரு வாட்டர் ஆப்பிள் இருக்குது.
ம்.
அதேமாதிரி ஆரஞ்சு இருக்குது, பப்பாயா இருக்குது. இந்த பக்கம் பப்பாயா வச்சுருக்கோம்.
ம்.
பப்பாயா பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா
போலாமா?
இது நேற்று நம்ம ஆரஞ்சு பறித்தோம். இல்லை நிறைய ஆரஞ்சு இருந்துச்சு.
ஆரஞ்சா?
ஆமாம், இது ஆரஞ்சு. இது பப்பாயா. பப்பாயா பொறுத்த அளவுக்கு நான் சொல்லக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா நிறையா இதுமாதிரி கொத்து கொத்தாக வளர்ப்பேன். இன்னொன்று வந்து பழத்துக்காகவும் வளர்ப்பேன். இதுக்கு ஏன் இப்படி வளர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னா, இப்போ நிறைய டெங்குலாம் வந்துச்சுல்ல, அந்த டெங்குக்கு முக்கியமான மூலிகைனா இதோட லீஃப் தான்.
ம். ஆமா. லீஃப். ஓகே.
ஆமாம், இப்போ இதோட லீஃப் வந்து நிறைய பேர் கேட்பாங்க.
ஓ.
இதை பறித்து கொடுக்கும்போது இதில் கஷாயம் போட்டு குடிக்கும்போது அந்த டெங்கு காய்ச்சலே போக்கக்கூடிய ஆற்றல் இந்த இலைக்கு இருக்குது.
ஓ.
அதனால் இதே மாதிரி நிறையா சின்ன பிளான்ட்டாக வளர்த்து இலைக்காக பயன்படுத்துறதுக்காக இதை வச்சுருக்கோம்.
ம்.
இன்னொன்று வந்து பப்பாயா பழத்துக்காக வந்து இங்கே வச்சுருக்கோம் தனியாக.
ம்.
இன்னொரு முக்கியமான ஒரு பழத்தை பற்றி சொல்ல மறந்துட்டேன்.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நோனி பழம்னு சொல்லுவாங்க.
என்ன பழம்?
நோனி பழம்.
நோனி.
ஆமாம், இந்த நோனி, ஆமாம், நோனி சிரப்லாம் விற்கிது, டானிக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் விற்கிது, நிறைய பாட்டிலில் விற்கிது.
ஒரு மாதிரி தான் இருக்கு. ஓகே. ஆ.
அதில் கெமிக்கல் கலந்துருக்க சான்ஸ் இருக்குது.
ம்.
நம்ம இது என்ன பண்ணுறோன்னா, இதை நல்லா பழுத்ததுக்கப்புறம் மஞ்சள் ஆகிட்டு நல்லா ஒயிட் கலரில் வந்துடும்.
ஓகே.
அந்த ஒயிட்டாக வந்ததுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சோம் அப்படின்னா இதுலேருந்து லிக்விட் உடைய ஆரம்பிக்கும். அந்த லிக்விட் எடுத்து ஒரு 5 ml, ஒரு 5 ml ஒரு கிளாஸ் வாட்டர், அதில் வந்து வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து அதில் கொஞ்சம் தேனோ இல்லை நாட்டு சர்க்கரையோ, ஏன்னா இது ஒரு பயங்கரமான ஸ்மெல் ஒன்று வரும்.
ஓ. ம். ம். ம்.
அந்த ஸ்மெல்லை அவாய்ட் பண்ணுறதுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை தேனோ கலந்துட்டு நம்ம அதை காலைல கூட குடிக்கலாம், நம்மளை கூட எல்லாருமே குடிக்கலாம்.
ஓகே. ம்.
இது என்னென்னா இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணிவிடும்.
ம்.
இந்த மாதிரி நிறைய வகையான இப்போ பைனாப்பிள் கூட நம்ம பார்த்துருப்பீங்க. அந்த குட்டி, ஆமாம், மினியேச்சர் பைனாப்பிள் இருக்குது.
ம். ஒரு மினியேச்சர் பைனாப்பிள் பார்த்தோம். இது வரைக்கும் நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
அதே மாதிரி பைனாப்பிள் வச்சுருக்குறோம்.
பார்க்கலாமா?
இதே மாதிரி பழங்கள் பொறுத்தளவுக்கு நிறையவே நம்ம மாடியில் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இது எப்படின்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். இது மருத்துவத்துக்காக தான் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க.
ஓ.
இதோ பாருங்க, இது வந்து குட்டியாக இருக்குது பாருங்க, ஒயிட் கலரில் இருக்கும்.
ஆமா.
இதை நம்ம கட் பண்ணி வச்சா திரும்பி மறுபடியும் வளர்க்க முடியும்.
இதோட ஆக்சுவல் சைஸே இவ்வளவுதானா? பெரிய சைஸே.
அவ்வளோதான். ஆமாம் ஆமாம்.
ஓகே. இது எப்ப பழுத்தது எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இது வந்து நம்ம இப்போ அறுவடை பண்ணலாம். இது வந்து ஒயிட் ஆகிடும். ஆக்சுவலாக பிங்காக இருக்கும், பிங்க்லேருந்து ஒயிட்டாக மாறிடுச்சு.
ஓ. ம்.
இப்போ வந்து அறுவடை பண்ணுற சீசன் தான் அது. இதை பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம்.
ம்.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மூலிகைக்காக பயன்படுத்துகிறாங்க.
ம்.
இது கேரளாவில் ஃபேமஸ். செயற்கையாக கொடுக்குறோம் என்பதை நம்ம ஆர்கானிக்காக கொடுக்குறோம்.
ம்.
இப்போ அதை பற்றி நம்ம பேசும்போது நிறைய வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கரும்பு சக்கை இருக்குல்ல, நம்ம சென்னையில் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல கரும்பு சக்கை கிடைக்கும்.
ம்.
அந்த கரும்பு சக்கையை வந்து அடி லேயரில் போடுறோம்.
ம்.
அப்போ அதுக்கு தேவையான ஊட்டம் வந்து அந்த கரும்பு சக்கையிலேருந்து கிடைக்குது. இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா இலை தழைகள், வீட்டில் மக்கக்கூடிய, அதாவது வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய காய்கறி வேஸ்ட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு உரமாக நம்ம மாற்றி கொடுத்துட்டு இருக்கோம். உர கலவை வந்து ஒரு டப்பாவில் நம்ம எல்லாத்தையும் போட்டு கோகோ பீட் போட்டு அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றணும் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கான உரம் கிடச்சிரும்.
ம்.
மக்கி போயிட்டு பிளாக் கோல்டு அது மாதிரி கிடைக்கும். அதை போடுறோம், தொழு உரம் போடுறோம், ஆட்டு எரு போடுறோம். இதெல்லாம் போடும்போது இந்த அளவுக்கு குசியாக வளருது.
ம்.
ஆனால் என்னன்னா இது கொஞ்சம் செலவு அதிகமாக நம்ம பண்ணுற மாரி இருக்கும். அதனால தான் அவங்க அவாய்ட் பண்ணிட்டு இன்ஆர்கானிக் போயிடுறாங்க.
ம்.
இது வந்து கரு இஞ்சின்னு சொல்லுவாங்க. அது மஞ்சள் மாதிரி தான் இருக்கும், மஞ்சளோட இலை மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அது ஹைட்டாக வளராது. அது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். ஒரு அடி ஹைட் அவ்வளோதான் வரும். இதை நம்ம கீரை பேக்கில் தான் வச்சுருக்கோம்.
ம். ம்.
இந்த இஞ்சியை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரத்தன்மை அதிகம். கட் பண்ணிங்கன்னா கருப்பாக இருக்கும் இஞ்சி. இப்போ நீங்கள் நார்மல் இஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மஞ்சளாக இருக்கும், லைட்டாக வந்து பர்பிள், ஆமாம் எல்லோ ஷேட் கொடுக்கும்.
ஓ! எல்லோ ஷேட் குடுக்கும்.
ஆனால் இந்த இஞ்சி நீ கட் பண்ணும்போது உள்ளே பர்பிள் கலர் வரும்.
ஓ!
பிளாக்கு பர்பிள் சேர்ந்தா எப்படி ஒரு டார்க்காக வரும்ல, அதை மாதிரி ஒரு கலரில் இந்த இஞ்சி வரும்.
ஆமா.
அது வந்து ராசவள்ளி கிழங்கு இப்போ படர்ந்துருக்குல்ல, வெற்றிலை மாதிரி இருக்கும்.
ஆமா.
இது எல்லாமே ராசவள்ளி கிழங்கு.
ஆ.
அதுமாரி அதுலேயே வந்து பர்பிள் கலர் இருக்குது. இப்போ பீட்ரூட் எப்படி இருக்கும், கட் பண்ணால் பர்பிளாக இருக்கும்ல, அதே மாதிரி இந்த கிழங்கெல்லாம் கட் பண்ணால் பர்பிளாக இருக்கும்.
ஆமா. ஓ!
இந்த கிழங்கு மேலே வந்திருக்கு பாருங்க. இது வந்து பர்பிள் யாம்னு சொல்லுவாங்க. மண்ணுக்கு அடியில் வரக்கூடிய ஒரு கிழங்கு. இதை கட் பண்ணாலும் பர்பிளாக தான் இருக்கும். நம்ம நிறைய வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்பிள் யாமை பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் யாம்னு சொல்லுவாங்க. இது பயங்கரமான ஒரு இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது ஒரு கிழங்கு.
ம்.
இந்த கிழங்கு நிறைய இப்போ வந்து கிட்ட நிறைய வகையான கிழங்கு நம்ம மாடியில் போட்டிருக்கோம், கிழங்கும் போட்டிருக்கோம்.
ம்.
அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான அனைத்து பொருளுமே வந்து நம்ம மாடியிலேருந்து எடுக்கிற மாதிரி இருக்குது.
அப்படியோ?
கிழங்கு எடுக்கிறோம், கீரைகள் எடுக்கிறோம்.
பெருசா மார்க்கெட் போறதுக்கெல்லாம் டைம் இல்ல.
மார்க்கெட்டுக்கு போவோம், கண்டிப்பாக ஒரு தேவை இருக்கும். என்னென்னா இப்போ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம விளைவிக்க முடியாது.
ஓகே.
பூண்டு, வெங்காயம், அதே மாதிரி விஷயம்லாம் நம்ம மார்க்கெட் போய் தான் ஆகணும்.
ஆமா. ம்.
பட் அதையும் நம்ம விளைவிக்க முடியும். ஆனால் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அதுக்கு.
ஓகே.
இப்போ நம்ம ஒரு வேலையில் இருந்துக்கிட்டே அதை பார்க்க பார்ட் டைமாக பார்க்க முடியாது, பண்ண முடியாது.
ம்.
இதே ஃபுல் டைம் பார்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ண முடியும் எல்லாமே.
ம்.
ஏன்னா நிறைய வேலை இருக்கும் அதில். இப்போ நம்ம ஒரு காய்கறிகள் மட்டும் பண்ணலை, எவ்வளோ இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும் ஒரு நாள். அதாவது நான் மாடி தோட்டம் அமைக்கணும் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
அதாவது உங்களுக்கு ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் தான் காலையில் டைம் இருக்கும், இல்லை ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும் அப்படின்னா நீங்கள் உங்களால் ஒரு 3 பாட்டோ 4 பாட்டோ தான் வைக்க முடியும்.
ம். ம்.
ஏன்னா ஒவ்வொரு பாட்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இலைக்கு ஏதாவது, அதாவது சாரி அந்த செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய் வந்திருக்கா, இல்லை ஊட்டச்சத்து கம்மியாக இருக்கா, தண்ணி அதிகமாக இருக்கா, தண்ணி குறைவாக இருக்கா, இல்லை ஏதாவது பூச்சி தாக்குதல் இருக்கா அப்படின்னு எல்லாத்தையுமே செக் பண்ணணும்.
ம்.
ஒரு பிளான்ட்டை வச்சுட்டா மட்டும் வளர்ந்துடாது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது புழு இருக்கும், இதே மாதிரி இலை சுருட்டி இருக்கா, இதை செக் பண்ணி பார்த்தா ஏதாவது புழு இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும்.
ஆ. ஓ!
இது புழு இருந்தால் நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த இலையை ரிமூவ் பண்ணிவிட்டு இதே மாதிரி நிறைய ஒர்க் இருக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும். அதனால் ஆமாம், நான் பார்க்கும்போது கண்டுபிடிச்சிடலாம்.
ஒரு ஒரு இலையும் அப்ப நீங்க பார்த்து பார்த்து கவனிக்கணும்.
இப்போ இலை இது நார்மலாக உள்ள லீஃபு, ஆமாம் சுருண்டு இருக்குது, அப்போ இதில் ஏதோ பிரச்சனை இருக்குது, உள்ளே ஏதோ புழு இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே. இது இது சுருண்டு இருக்கு. ஆ. ஆ.
அதை ரிமூவ் பண்ணிடணும். இல்லை நைட்டில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக புழுவெல்லாம் நைட்டில் தான் வெளில வரும்.
ஓகே.
அப்போ நம்ம பிடிச்சி தூக்கி போட்டுடலாம். இப்போ அடியில் மண்ணுக்குள்ளே போய் ஒளிஞ்சிரும்.
ஓ!
இப்போ கூண்டு மட்டும் மேலே இருக்குது, திரும்பி வந்து தங்கிட்டு திரும்பி அதை சாப்பிட்டுட்டு திரும்பி ஒளிஞ்சிரும். ஸோ அதேமாரி நம்ம டெய்லி கவனிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு மாடி தோட்டம் அமைக்கிறீங்க அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம்.
இதுல பார்க்கும்போது நெறைய இந்த துணியில செஞ்ச இந்த பேக்ஸ் தான் இருக்கு.
ஆமாம், இது நான் சொல்கிறேன்.
ம். உங்க வீட்ல நெறைய இந்த பூச்சி இருக்கே.
மரவட்டையா
ஆ,
கையில் விட்டீங்க.
ஒன்றும் பண்ணாதுல.
Okay okay. நம்ம மாடியில் நிறையா மரவட்டையும் இருக்கும்.
ம்.
மரவட்டை என்னன்னா மண்புழு மாதிரி தான் ஒரு நண்பன், விவசாயி நண்பன் தான் அவரும்.
ஓ,
அவர் வந்து மேல் லேயர் எல்லாமே அவர் உழுது வச்சிருவார்.
அவரு. ஆ.
ஆமாம், அவர் வந்து உழுதுருவார். ஃபுல்லாக மேல் லேயரை உழுதுருவார். என்ன ஒரு பிரச்சனைனா அதிகமாக வரும்போது பிரச்சனை. நம்மளுக்கு மரவட்டை அதிகமாகிடுச்சு அப்படின்னா பிரச்சனை.
ஓ.
அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னா, இப்போ புகையிலை இருக்குல்ல, அந்த புகையிலை நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது.
ஆ. ம்.
அந்த புகையிலை வாங்கி வந்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மேலே ஊற்றினா செத்து போயிடுவார்.